நானும் என் டீம் மட்டும் இங்கே வந்துட்டோம். இங்கே பார்த்தா ரெண்டு பேரும் இங்கே லூட் அடிச்சிருந்தானுங்க. சரி அவனை அடி என்ன அடிக்கலாம் அடிக்கிறேன்னு பார்த்தா நாக் ஆகிட்டான் ஒருத்தன். இன்னொருத்தன் பேக்கப் அங்கேருந்து கொடுக்குறான். சரி அவனை கில் பண்ணுன்னு சொல்லிட்டு கில் பண்ணிட்டேன். நம்ம டீம்மேட்டும் பேக்கப் கொடுத்தாரு. சரி அந்தாண்ட போகலான்னு பார்த்தா நம்ம டீம்மேட்டை எத்தனை காட்டி போட சரி போவோம்னு சொல்லிட்டு எம் சிக்ஸ்டின் வச்சு அடித்தேன். அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன், அவன் ஓடுறான். அப்புறம் தாம்சன் எடுத்து கர கரன்னு அழுத்தி முடிச்சு தள்ளிட்டான் அவனை. சரி அவனை அடிச்சு விடுவோம் கில் பண்ணுவோம்னு சொல்லி விட்டு அடிக்கலான்னு சொல்லிட்டு அடித்தேன். நிறைய எனிமி வேறு நிறைய கண்ணி வெடி வச்சுருப்பானுங்க போல, வெடிக்குது அங்கே பார்த்தாலும் டம்மு டும்முன்னு. என்ன பண்ண லூட் அடிக்கல அடிக்கலான்னு அடிச்சுட்டு சரி பொறுவோம், அந்த புல்லட்லாம் இல்லையாங்காட்டி அவன் பொறுங்க எல்லாம் இந்த ஒரு கண்ணு வெடி எத்தனை கண்ணு வெடி தான் வச்சுருப்பானுன்னு தெரில, மாநகரி வெடிக்குது அது மாதிரின்னு. சரி போவோம் இந்த போட்டியில் போடலான்னு சொல்லிட்டு போனான். அவன் டீம் மட்டும் லூட் அடிச்சுக்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி இன்னொருத்தன் வந்துட்டான், அவன் டீம்மேட்டை காப்பாற்றி விட்டு அவனும் கூட கூட ஆயிடுத்து நம்ம டீம்மேட்டை வேறு நாக்கு வச்சிட்டான் அவன். சரி அவனை கில் பண்ணுவோம் கில் பண்ணிட்டு இதுக்கு கண்ணி வெடி வேறு சேர்த்துட்டான் இன்னொருத்தன். அப்புறம் இன்னொன்று வெடிக்குது. அப்புறமும் மெடிக்கிட்டு போட்டு குளோவில் போட்டு அவனை ஹீல் பண்ணி மெடிக்கிட்டு போட்டுன்னு உக்காந்தான். சரி அவனை டீம்மேட்டை காப்பாற்ற போது வெளியே போக முடியல யாராலையுமே. அவன் எகிறி பார்த்தான், சரி நானும் எகிறி பார்த்தா போக முடியல. அப்புறம் சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் ஸ்கைலர் இருந்துச்சு, அது ஞாபகம் இல்லாமல் சரி ஸ்கைலரை விடலான்னு விட்டு அப்புறம் வெளியே போய் நம்ம டீம்மேட்டை காப்பாற்றுறதுக்குள்ளே ஒரு வழியாகி போச்சு. நம்ம டீம்மேட்டு இன்னொருத்தன் காப்பாற்றவே இல்லை, வேஸ்ட்டாக வெளி வெளியே சுற்றிங்க வந்தான் லூட் அடிச்சுன்னு விட்டு பையன். அப்புறம் டீம்மேட்டை காப்பாற்றி விட்டு பார்த்தா இன்னொருத்தன் மறுபடியும் வந்துட்டான் அங்கேருந்து எனிமி இறக்கி விட்டு. அவனும் மறுபடியும் மறுபடியும் விட்டாம சுட்டு தள்ளி நாக்கு வச்சு அப்புறம் கில் பண்ணலான்னு சொல்லிட்டு அவனை கில் பண்ணி விட்டான். அப்புறம் அவன் எங்கேருந்து போனான்னு தெரியல, ஒருத்தன் மட்டும் மிஸ் ஆகிட்டான். அங்கே போய் எல்லாரையும் காப்பாற்றி விட்டுனே இருந்தான். எந்த இடத்துக்கு போனானே தெரில. சரி அவனை போட்டி பூரா லூட் அடிப்போம்னு சொல்லிட்டு லூட் அடிச்சுட்டு ஒன்று ஒன்றா அடிச்சுன்னு சரி சார் ஃபைட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம் போட்டி லூட் அடிச்சு என்ன அடிச்சு வந்தோம்.